எல்லாரும் ஒண்ணுங்கங்க நல்லா இருக்கீமா நல்லா நீங்க நல்லா இருக்கீங்களா உங்களை எல்லாம் பாத்து ரொம்ப நாள் ஆயிருச்சு பார்த்தனேவே முடிவு பண்ணிட்டேன் எனக்கு எப்பப்பலாம் நினைப்பரோதோ அப்போ உங்களை எல்லாம் கூடிட்டு போய் தனியா வச்சு தனியா வச்சி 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 போடுவே தனியா போய் தனியா தனியா வச்சி இருந்தா நல்லா இருக்காது எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா வைக்கணும் எல்லாரும் சேர்ந்து வச்சா தாங்குமா அப்படி எல்லாம் செய்யப் படாது நானே வந்தமா நாளு போடுற நேரக்கன போடு பா போடாம நிக்கறனோ உங்களை பார்த்தது உங்க எல்லாத்தையும் பார்த்தது எனக்கு கிளம்பிருச்சு சரி எனக்கு கிளம்புற நேரத்துல உங்க எல்லாருக்கும் கிளம்பி இருக்கும்னு நினைக்கிறேன் இல்ல இன்னமா கிளம்பமா அங்கங்க கிளம்பிருச்சா என்ன சொல்றீங்க ஏல அந்த பாரு தம்பி கிட்ட எல்லாம் நீ எப்ப வருவன்னு எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க நான் வரவே வரவேன்னு எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க என்ன பாக்கும்போது உங்களுக்கு எல்லாம் கிளம்பிருச்சுல கிளம்பதா எடுத்து வச்சிருக்கேன் பாரு எடுத்து தொடச்சு வச்சிட்டீங்க எப்படி எடுத்து வச்சிருக்க மாட்டியா பத்திரமா பாத்துக்கங்க காத்து வேற சுத்தமா அடிக்கல கல போட்டுறமா தம்பி ரெடி அரே கலகலப்பா இருக்கியா தம்பியா என்ன காரணம் தெரியலையா

போடாச்சா யார் முதல்ல இதுல யார் மாவா அப்படி ஒரு பாட்டில் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னேன் பாட்டா ஏ பாட்லா ஒரு பாட் தான் முடிஞ்சிருக்குதே அத தான் சொன்னேன் பாட்ல ஆவன் வந்திருச்சா அதெல்லாம் ஐயோ பயத்தோட இருக்கீங்க காலத்துக்கு ஆமா ஆமா அந்த இருக்கணும் ஓகே இன்னொரு

ஏறிப்பட்டு மாமா பழத்தை நல்லா பிடிக்கட்டுமா சைசாவில சொல்றேமா எப்படி மேலே இறக்கி வச்சேன் ஏறி நினாங்க ஏறி நல்ல தம்பி உங்களுக்கு தெரியுமா நைவா போடுறது எப்படின்னு தெரியுமா சொல்லி கொடுத்தா அது மாதிரி போடுங்க கரெக்டா தம்பி தம்பி எல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட் வேகம்தான் அதிவேகம்னால நைவா போடுறது என்னைய பார்த்து நீங்க தெரிஞ்சிக்கலாம் போடுறமா ரெடி ஜன்னல தா தரந்து வச்சு மாமா ஜமுக்கல தே விருச்சு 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 விருச்சு